திருச்சிற்றம்பலம். abiramibattar அருளிய abirami Anthathi பாடல் எழுபத்தி எட்டு. சகல செல்வங்களும் அடைய அம்பிகையை இந்த பாடலை பாடி வழிபடுங்கள். திருச்சிற்றம்பலம். seppum kanaga கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வயிர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. seppum kanaga கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வயிர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. seppum kanaga கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வயிர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. திருச்சிற்றம்பலம்.